இன்று மே மாதம் பதினாறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, வைகாசி மாதம் மூன்று துல்காதா பிறை ஏழு. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுபம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நட்பு. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதாயம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தாமதம். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு விருப்பம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தடை. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தேர்ச்சி. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அலைச்சல். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பக்தி. சந்திராஷ்டமம் மூலம் பூராடம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.